பெண் போலீஸார்லாம் நிறைய
இது இப்போ இல்லை, எல்லாமே பெண் போலீஸ் தான் வந்திருந்தாங்க. யாருமே வேறு யாருமே இல்லை, மேல் யாருமே இல்லை.
இருந்தாங்க, மேல் போலீஸ் இருந்தாங்க. ஆனால் அதிகமாக பெண் போலீஸ் தான் இருந்தாங்க.
பெண் போலீஸார் வந்து நீதிபதிட்டே வந்து கடுமையாக வாதம் பண்ணதா சொன்னாங்க நீதிமன்ற வளாகத்தில்.
அவங்களோட வாதம் இல்லை, ஓப்பன் கோர்ட்டில் வந்து அவங்க என்ன அவங்களோட கிரீவியன்ஸை சொல்கிறாங்க. அதை அப்ஜெக்ட் பண்ணோம், கோர்ட் அப்சர்வ் பண்ணுறது பண்ணாது கோர்ட்டோட டிஸ்கிரிஷனரி.
இல்லை, அதை கேட்டுக்கிட்டாரு ஜட்ஜு, கேட்டுக்கிட்டாரா?
இந்த மாதிரியான வழிமுறைகள் எங்கேயாச்சும் நடந்திருக்கா?
அவங்க சொன்னதை கேட்டுக்கிட்டாரா? பெண் போலீஸ் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டாரா? அது எதுவும் ரியாக்ஷன் இருந்துச்சா?
ஓப்பன் கோர்ட்டில் சொல்கிறத கேட்டு தானே ஆகணும், கேட்டுட்டாங்க.
இந்த மாதிரி நடந்திருக்கு, அது மாதிரி பண்ணியிருக்காங்க.
இந்த போலீஸ் இந்த மாதிரி ரெஃபர் பண்ணுறது
நடந்திருக்கு. ஓப்பன் கோர்ட்டில் இருக்கும்போது மேஜிஸ்ட்ரேட் வந்து இன்ட்ரெஸ்டடாக கேட்கலாம். அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் மேஜிஸ்ட்ரேட்.
இல்லை, இப்போ அவங்க சொன்ன குற்றச்சாட்டு என்ன? உமன் போலீஸ் சொன்னது என்ன?
அவங்க வந்து அவர் இப்படி பேசினனால, அதாவது இந்த வழக்கோட A1 எதிரியான மிஸ்டர் சவுக்கு சங்கர் வந்து பேசினனால அவங்களுக்கு வந்து ஊண்டிங்காக இருக்குது, வெளியே தலை காட்ட முடியல, ப்ராப்பராக ஒர்க் பண்ண முடியலன்னு அவங்களும் சொல்கிறாங்க.
இப்போ அவங்களையும் புகார்தாரராக எடுத்துக்கலாமா, இல்லை அவங்க எப்படி
அவங்க அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை வந்து சொல்கிறாங்க.
இன்ட்ரெஸ்ட் சொல்கிறாங்க?
ஓப்பன் கோர்ட்டில் நானும் இருக்கோம், இந்த கேஸ் வரும்போது நானும் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கேட்டு சொல்கிறாங்க.
இந்த வாதம் வந்து அவரை வந்து ரிமாண்ட் பண்ணுறதுக்கு உறுதுணையாக இருந்துச்சா?
அது கிடையாது, அது மட்டும் கிடையாது.
இல்லை இல்லை, இதில் remand பண்ணுறதுக்கு இவ்வளோ லேட்டாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன சார்?
Gravity of the offence, probability, ஆர்கியூமெண்ட்ஸ் நான் நிறைய பேசினேன், அதர் சைடு நிறையா பேசினாங்க.
அது கேட்டு. ம்.
அதனால அப்புறம் இந்த வீடியோ வந்து 30 மினிட்ஸ்க்கு மேலே மேஜிஸ்ட்ரேட் அவங்க பார்த்தாங்க. ஸோ அதனால தான் இந்த டிலே ஆனது.